வணக்கம். கற்பது tamil நிகழ்வில் குறளின் குரல் பகுதியில் திங்கள் முதல் வெள்ளி வரை காலை ஏழு மணி அளவில் திருக்குறளை ஒரு நவீன பார்வையிலே உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். காக்கை, காக்கா கேள்விப்பட்டிருக்கிறீங்க, பார்த்துருக்கிறீங்க, பார்க்குறீங்க. என்ன சிறப்பு? காக்காய்க்கு பல்லு கிடையாது, அதுதான் சிறப்பு. நாக்கு ரொம்பவும் கெட்டியாக இருக்கும், அது ஒரு சிறப்பு. அதனுடைய அலகு, அதாவது மூக்கு மாதிரி இருக்கு இல்லையா, அந்த அலகு ரொம்ப ரொம்ப கூர்மையானது, அது ஒரு சிறப்பு. அதனுடைய வயிறு, அந்த வயிற்றுக்குள்ளேயே ஒரு ஆட்டாங்கல் இருக்குது. ஆமாம், காக்கையினுடைய வயிற்றுக்கு ரெண்டு பகுதி. ஒரு பகுதி ஆட்டாங்கல் மாதிரி வலுவானது, எதையும் அரைச்சிரும். அதை விலங்கியல் நிபுணர்கள் வந்து கிசார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. காக்கையினுடைய வயிற்றுக்கு ரெண்டு பகுதி, ப்ரோவென்ட்ரிகுலஸ், அங்கே தான் செரிமானம் ஆகும் அது சாப்பிட்றதெல்லாம். இன்னொன்று கிசார்டு, ஆட்டாங்கல் மாதிரி. இப்படி காக்கைக்கு பல சிறப்புகள் இருக்குது. குறிப்பாக அது சாப்பிட்றத பற்றி, சாப்பிட்ற உறுப்புகளை பற்றி சொன்னோம். பல்லு, நாக்கு, அலகு, வயிறு. காக்கை கரவா கரைந்து உண்ணும் ஆக்கமும். காக்கை என்ன பண்ணும்? நாம் சோறு வைக்கிறோம். தமிழ்நாட்டு கலாச்சாரத்தில் சனிக்கிழமையில் எல்லாரும் காக்கைக்கு சோறு வைப்பாங்க. காக்கைங்கிறது சனி பகவானுடைய வாகனம். சனி பகவானுடைய தொல்லை வராமல் இருப்பதற்கு காக்கைக்கு சோறு வைக்கணும் அப்படின்னு படிச்சிருக்கோம். அதனால் வைப்பாங்க, கொஞ்சமாக வைப்பாங்க. இப்பெல்லாம் வீட்டுக்கு வர்றவங்களுக்கு அவ்வளவுதான் வைக்கிறாங்க, கேட்டால் அப்புறம் கொடுப்பாங்க. ஆனால் காக்கை அந்த சோத்தை சாப்பிட்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணும்? கறந்து, அப்படின்னா கரைந்து கத்தும். காக்கை கரையும். ஒவ்வொரு விலங்கும் ஒவ்வொரு மாதிரி சத்தம் போடுறதுக்கு தமிழில் வார்த்தை இருக்குது, எல்லா மொழியிலையும் வார்த்தை இருக்குது. சிங்கம் கர்ஜிக்கும், காக்கை கரையும், சேவல் கொக்கரிக்கும், இப்படி வார்த்தை இருக்கு. கூவும் குயில், இப்படியும் இருக்கு. காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள. இப்ப காக்கை என்ன பண்ணுது? கத்தி கத்தி கூப்பிடுது. கரைந்து உண்ணும், எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பிடுங்க எல்லாரும் அப்படின்னு காக்கை. காக்கை கரவா கரைந்துண்ணும். கரவா, கரவான்னா மறைக்காது.
இப்போ நம்மளே பார்க்குறோம்ல, பேருந்து நிலையத்தில் பார்க்குறோம், புகை வண்டியில் பார்க்குறோம், ரயில் நிலையங்களில் பார்க்குறோம். புகை வண்டியில் பல பேர் இப்படி திரும்பி முதுகை நம்மளுக்கு காட்டிக்கிட்டு அவங்க பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. முன்னாடியெல்லாம் அப்படி இல்லை, சாப்பிட்றதுல பாதியை கொடுத்துருவாங்க எதிரில் உட்காந்துருக்கிறவங்களுக்கு. அதனால தான் பல பேர் சாப்பாடு வாங்காம தான் புகை வண்டியில் பயணம் பண்ணுவாங்க. எதிரில் உட்காந்துருக்கிறவங்க, பக்கத்தில் உட்காந்துருக்கிறவங்க கொடுப்பாங்கிற நம்பிக்கையில். இப்பெல்லாம் எல்லாரும் பயணச்சீட்டும் சாப்பாடும் சேர்த்து தான் புகை வண்டிக்கே வர்றாங்க. அப்படியெல்லாம் இருக்கிற குணம் மாறி போயிட்டு. அப்படி இருந்தால் எப்படி இருந்தால், அப்படி சாப்பாட்டை கூட பகிர்ந்து உண்ணாத குணம் இருந்தால் அப்ப நமக்கு சுற்றம் இருக்குமா? நண்பர்கள் இருப்பார்களா? உறவினர்கள் இருப்பார்களா? யோசிச்சு பாருங்க. காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அந்த குணம் அன்ன நீரார்க்கே உள. ஆக்கம்னா செல்வம். செல்வம் யாருக்கிட்ட போய் சேரும்? நிறைய செலவு பண்றவங்ககிட்ட தான் செல்வம் சேருதுன்னு பல பேர் சொல்றாங்க. கிராமத்துல இந்த குணம் இன்னும் இருக்கிறது. சாப்பாட்டுக்கு பல பேர் இலவசமாக தான் கொடுப்பாங்க, பதிலுக்கு ஏதாவது கொடுத்தா வாங்கிக்க மாட்டாங்க. ஏன்னா சாப்பாட்டுக்கு காசு வாங்கிறது இழிவு, பசிக்கு பசியாத்துவது என்பது ஒரு புண்ணியம். அந்த புண்ணிய காரியத்திற்கு பொருளாக பதிலுக்கு வாங்கக்கூடாது, பல பேர் வாங்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட குணம் காக்கைக்கு இருப்பது மாதிரி யார் ஒருவருக்கு பலரோட சேர்ந்து சாப்பிடுவோம், நம்ம சாப்பிட்றது பலரோட கொடுத்து சாப்பிடுவோம் பலருக்கு என்கிற குணம் இருந்தால் அவர்களுக்கு ஆக்கம் நிறையும், செல்வம் அதிகமாகும். மகாலட்சுமியை பற்றியே ஒரு கதை சொல்றாங்க. செல்வ திருமகள், செல்வத்திற்கு அதிபதி மகாலட்சுமி யாரிடம் போய் சேர்வாள் என்றால் யார் அவளை அலட்சியப்படுத்துகிறார்களோ அவர்களிடம்தான் போய் சேர்வாள், அவர்களிடம்தான் இருப்பாள் என்று ஒரு தத்துவம் இருக்கிறது. தன்னை மிகுந்த மரியாதையோடு நடத்துகிறவரை விட தன்னை அலட்சியப்படுத்துகிறவர்களுடைய வீட்டிலே மகாலட்சுமி இருப்பாள் என்றும் சொல்லுகிறார்கள். அதற்காக அவமதிப்பதில்லை, அலட்சியப்படுத்துவது வேறு, அவமதிப்பது வேறு, அதை பெரிதாக நினைக்காமல் இருப்பது வேறு. என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் வீட்டில் இருந்தார். அவருக்கு பெரிய நஷ்டம் வந்து வீடை, அவர் வாழ்ந்து கொண்டிருந்த வீட்டை, நாகர்கோயில்காரர் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிற வீட்டை நீதிமன்றம் எடுத்துக்கொள்ள சொல்லிவிட்டது. அவருக்கு கடன் கொடுக்க முடியல, வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியல. அந்த வீட்டை எடுத்துக்கிறதுக்கு பேர் ஆங்கிலத்தில் அட்டாச்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க, நடைமுறை வழக்கில் ஜப்தின்னு சொல்லுவாங்க.
கலைவாணர்கிட்ட கொண்டு வந்து அந்த ஜப்தி ஆணையை கொடுத்தாங்க. Sir attachment sir, sorry sir. Kalaivanar சொன்னார், அட்டாச்மெண்ட், ஆஹா நீ எங்கிட்ட அட்டாச்மெண்ட் கொண்டு வந்துருக்க, உனக்கும் எனக்கும் நல்ல அட்டாச்மெண்ட் இருக்கு, வா பக்கத்துலன்னார். அப்ப கூட தன்னுடைய சொத்து பறிபோகிறது என்கிற ஒரு வருத்தத்தில் இல்லாமல் அந்த சூழலையே ஒரு நகைச்சுவையாக மாற்றிக்கொண்டார் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள். அப்படி ஒரு நல்ல குணம், காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள. அந்த மாதிரியான குணம் உடைய, காக்கை மாதிரியான குணமுடைய பலருக்கு செல்வம் செழிப்போடு அங்கே தங்கி விடுகிறது என்று வள்ளுவர் சொல்லுகிறார். நீங்க கேட்டு பாருங்க, பல செல்வந்தர்கள் பல தொண்டை செய்கிறார்கள். நம்ம வெளியில இருந்து பார்க்கிறோம், ஏகப்பட்ட பணம் வச்சிருக்காரு ஐயோ அப்படிங்கிறோம். ஆனால் அந்த ஏகப்பட்ட பணம் வைத்திருக்கிற பலர் பல நற்செயல்களை, தொண்டு நிறுவனங்களை நடத்துகிறார்கள். எனவே காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள என்பதை புரிந்து கொள்ளுங்கள். காக்கையை குறித்தும் அந்த காக்கையினுடைய குணமான எல்லோருக்கும் ஏதாவது சாப்பிட கொடுப்பது என்கிற குணமும் உங்களுக்கு வருகிறதா பாருங்கள். இனிமேல் புகைவண்டி நிலையத்திற்கு சாப்பாடு எடுத்துக்கொண்டு போகிற பொழுது எதிரில் உட்கார்ந்திருக்கிறவர்களுக்கும் கொஞ்சம் எடுத்துக்கொண்டு போங்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.